படித்தோம் படித்தோம் பல்லாண்டு பட்டங்கள் பெற்றோம் பல துறையில். வேலை மட்டும் இல்ல சார், வேலை மட்டும் இல்ல சார்.
எட்டிட்டு உதச்சு அனுப்புங்க. செக்ரட்டரி.
எதுக்கு இந்த போராட்டம்? எதுக்கு இந்த போராட்டம்? உண்ணாவிரத தியாகிகள் மூன்றாம் நாள் உண்ணாவிரதம், மூன்றாம் நாள் உண்ணாவிரதம். வேண்டும் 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 வேண்டும். எதுக்கு இந்த போராட்டம்? பார்க்க விடு, பார்க்க விடு, பார்க்க விடு, பார்க்க விடு. ஐயோ பாவமே.
பார்வை மாற்றுத்திறனாளிகள் கடந்த பல ஆண்டுகளாகவே தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற வலியுறுத்தி போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். அவர்களுடைய கோரிக்கை என்பது, அதாவது அவர்களுக்கு அரசு பணிகளில் ஒரு சதவீத இடவாய்ப்பு, அதாவது இடஒதுக்கீட்டை அமல்படுத்த வேண்டும். அதே போல ஆசிரியர் தகுதி தேர்விலிருந்து தங்களுக்கு விலக்களிக்க வேண்டும். அதே போல கல்லூரி பேராசிரியர் பணியிடங்களிலும் தங்களுக்கான இடஒதுக்கீட்டை அமல்படுத்த வேண்டும். அதே போல கல்லூரி பேராசிரியர்களுக்கான தகுதி தேர்வான செட் நெட் போன்ற தகுதி தேர்வுகளிலிருந்து விலக்களிக்க வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்பொழுது கோடம்பாக்கம் நெடுஞ்சாலையில் போக்குவரத்தை மறித்து தற்பொழுது பார்வை மாற்றுத்திறனாளிகள் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக கோடம்பாக்கத்திலிருந்து தியாகராய நகர் நோக்கி செல்லும் வாகனங்களும், அதே போல தியாகராய நகர் நுங்கம்பாக்கத்திலிருந்து அசோக் நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய வாகனங்களும் தற்பொழுது கோடம்பாக்கம் நெடுஞ்சாலையில் அணிவகுத்து நிற்கின்றன. தற்பொழுது இரண்டு பக்கங்களிலும் தற்பொழுது போக்குவரத்து என்பது இந்த போராட்டம் காரணமாக தற்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இவர்கள் ஏற்கனவே அறிவிக்க ஏற்கனவே அறிவிக்காதன் காரணமாக திடீரென்று இப்போது வந்துவிட்டதால் இவர்கள் தற்போது போக்குவரத்து காவலர்களும் இவர்களை என்ன செய்வதென்று தெரியாமல் தற்பொழுது நின்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் தற்பொழுது நெடு நெடுஞ்சாலையில் படுத்து தற்பொழுது போராட்டத்தை தற்பொழுது இவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். ராஜா, உங்களுடைய இந்த கோரிக்கை என்ன இருந்து?
அதாவது முதல்ல எங்களுடைய இந்த ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நாங்க பல ஆண்டுகளா வச்சிட்டு இருக்கோம். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல பண்ண மாதிரியே எங்களுடைய உண்ணாவிரதம் ஒரு அஞ்சு பேர் வந்துட்டு மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்துல இருந்துட்டு இருக்காங்க. அவங்கள இந்த காவல்துறை என்ன பண்றாங்கன்னா, இங்க இருந்து பிக்கப் பண்ணி கொண்டு போய் ஸ்ரீபெரும்புத்தூர்லயும் நேத்தைக்கு நைட்டு கொண்டு போய் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலையும் இறக்கி விட்டு வராங்க. பார்வையற்றோர்களை இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல போராட்டம் நடந்ததன் விளைவா ரெண்டாயிரத்தி பதினாலுல நமக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவே போட்டிருக்கு எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு. ஆனா இவங்க மறுபடியும் மறுபடியும் பார்வையற்றோருடைய ஊனத்தை வைத்து ஏமாத்தி கொண்டிருப்பது காவல்துறை செய்வது எவ்விதத்தில் நியாயம்? எங்களுக்கு காவல் அளிக்க வேண்டிய காவல்துறை இப்படி எங்களை ஏமாற்றலாமா? அதை கண்டித்தும் அப்போது எங்களுக்கு சப்போர்ட் பண்ண திமுக இன்னைக்கு அதே வேலையை எங்களுக்கு செய்து இது எந்த நியாயம்? அந்த காரணத்துக்காகவும் எங்களுக்கான வேலை வாய்ப்பு உள்ளிட்ட அடிப்படை கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த போராட்டம் இங்க நடக்குது சார்.
தொடர்ந்து தற்பொழுது போக்குவரத்து என்பது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இவர்கள் போக்குவரத்து காவலர்கள் இவர்களை போராட்டத்தை கைவிட வலியுறுத்திய போதிலும் அவர்கள் தொடர்ந்து மறுத்து வருகின்றனர். அரசு தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை. அதே போல காவல்துறையினரும் தங்களை இந்த போராட்டங்களில் ஈடுபடுகின்ற பொழுது கடுமையாக நடந்து கொள்வதால் தாங்கள் போராட்டத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதாக பார்வை மாற்றுத்திறனாளிகள் தெரிவிக்கின்றனர். இப்பொழுது வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், பல்வேறு பணிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் இந்த போராட்டத்தின் காரணமாக இந்த சாலை வழியை பயணிக்க இயலாத சூழ்நிலை ஏற்பட்டு தற்போது கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கின்றது.
பார்வை மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்பொழுது கோடம்பாக்கம் மேம்பாலத்தை மறித்து போக்குவரத்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார்கள். குறிப்பாக வாகனங்கள் செல்ல முடியாத அளவிற்கு அவர்கள் தற்பொழுது சாலையின் மேம்பாலத்தின் இருபுறமும் தற்பொழுது அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். காவல்துறையினர் தற்பொழுது அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார்கள். இவர்களுடைய கோரிக்கை என்பது, அதாவது இவர்களுக்கு ஒரு சதவீத இடஒதுக்கீட்டை அரசு பணிகளில் அமல்படுத்த வேண்டும். அதே போல ஆசிரியர் தகுதி தேர்விலிருந்து அவர்களுக்கு விலக்களிக்க வேண்டும். அதே போல இந்த விரிவுரையாளர் பணியிடங்களுக்கான அந்த போட்டித் தேர்வுகளிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் போராடுகின்றார்கள். அதே போன்று இவர்களுடைய போராட்டத்தின் போது காவல்துறையினர் இவர்களை கடுமையாக நடந்து கொள்வதாகவும் சென்னைக்கு அப்பால பல கிலோமீட்டர் தொலைவிற்கு கொண்டு சென்று அவர்களை விட்டுவிடுவதால் கடுமையான மன உளைச்சலுக்கும் சிரமத்திற்கும் ஆளாவதாக தெரிவித்து காவல்துறையை கண்டித்தும் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதாக தெரிவிக்கின்றனர். சார், இப்ப என்ன, எதற்காக இந்த போராட்டம்? மக்கள் கடுமையாக இப்ப போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. என்ன உங்களுடைய கோரிக்கை? அரசு என்ன பண்ணணும்?
சார், நாங்க வந்து இந்த நாங்க வந்து ஒரு ஒன்பது கோரிக்கை வச்சிருக்கோம். இந்த கோரிக்கையில வச்சு நாங்க வந்து ஒரு பத்து வருஷமா போராடிட்டு இருக்கோம். பத்து வருஷமா இந்த அரசு காது கேட்கல, கவனம் செலுத்தல. சரி, கவனம் ஈர்க்கணும் அப்படின்றதுக்காக தொடர் உண்ணாவிரத்தை நாங்க வள்ளுவர் கோட்டத்தை அறிவிச்சோம். அந்த அறிவிச்சது அன்னைக்கு எங்களை கூட்டு போயிட்டு கேளம்பாக்கத்திலையும் வேலூர்லயும் கோயம்பேட்டிலையும் அனாதையா நைட்டு ஒன்றரை மணி, ரெண்டு மணி, மூணு மணி சரி இறக்கி விட்டுட்டு வந்தாங்க. நாங்க தட்டு தடுமாறி வந்து நேற்று எங்களுடைய ஆணையரத்துல போராட்டம் பண்ணோம். நேத்து அதே பண்ணாங்க. கேளம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்துல எங்களை வந்து அனாதையா விட்டுட்டு வந்துட்டாங்க. திருப்பி வந்து நாங்க வந்து வேற என்ன பண்றது தெரியாம மக்களோட ஆதரவோட வந்து நாங்க வந்து முதலமைச்சரை பார்க்கணும், அதனால மக்களோட கவனத்தை இருக்கணும். மக்களோட இந்த இந்த இடத்துல நாங்க பண்ணா மட்டும்தான் மக்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதை மீடியா வந்து முதலமைச்சர் கொண்டு போவோம், பல பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. முதலமைச்சர் நாங்க முதலமைச்சரை பார்த்தோம் அப்படின்னா இந்த கோரிக்கை நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம். முதலமைச்சரை பாக்குறது மட்டும் தான் எங்களுடைய முதல் கோரிக்கை. நாங்க அவரை பார்த்தோம்னா இந்த ஒன்பது வருஷம் கோரிக்கையில எங்களுக்கு எல்லா கோரிக்கை நிறைவேறும்னு சொல்லி நாங்க நம்பிட்டு இருக்கோம். கடந்த பத்து வருஷமா போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஆதரவா அஞ்சு பேரும் இது மூணாவது நாளா உண்ணாவிரத்தில் தொடர் உண்ணாவிரத்தில் இருக்காங்க. அவங்களை உடம்பு முடியாம அவங்க உடம்பு முடியாம
மூணு நாளா உண்ணாவிரதம் இருந்து ஒரு போலீஸ் கூட வராத இப்ப மட்டும் எப்படி வந்துக்கிறாங்க? வந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்து இருக்கிறாங்க.
தொடர்ந்து கோடம்பாக்கம் நெடுஞ்சாலை, அதாவது கோடம்பாக்கம் மேம்பாலம் என்பது தற்போது ஸ்தம்பித்திருக்கின்றது. போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. பொதுமக்களும் வேலைக்கு செல்வோரும் தற்பொழுது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். சார் சொல்லுங்க.
சார், நான் பொதுமக்கள் பேசுறேன். இவங்க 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 போராட்டம் நியாயமான போராட்டம் தான், இதுல ஒண்ணும் தப்பு கிடையாது. நான் என்ன கேக்குறேன்னா, நான் Tamil Nadu president media general secretary sir. நான் வந்து தமிழ்நாடு பிரசிடென்ட் மீடியா, இதை விட்டுருங்க சார். இவங்க என்னன்னா போராட்டம் பண்ணுங்க, எவ்வளவு ஆம்புலன்ஸ் நிக்குது, இதுக்கு எதுக்கு செக்ரட்டரியேட்ல போய் போராட்டம் பண்ண சொல்லுங்க, இங்க ஏன் பண்ணணும் இவங்க இதை? சார் பண்ணிட்டோம், இதை வந்து செக்ரட்டரியேட்ல போய் நின்னுட்டு எல்லா அமைச்சர் முன்னாடி பண்ண சொல்லுங்க, ஏன் இங்க பண்றாங்க? பொதுமக்களுக்கு இடைஞ்சல் பண்றாங்களே.
அது பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் தரப்பிலிருந்து வரக்கூடிய அந்த கருத்துக்களையும் நாம் பார்க்கின்றோம். தொடர்ந்து காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள். ஆனால் இருப்பினும் கூட போராட்டத்தை கைவிட மறுத்து இந்த பார்வை மாற்றுத்திறனாளிகள் இந்த தொடர் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். பேச்சுவார்த்தை தற்பொழுது காவல்துறையினர் உயரதிகாரிகள் வருகை தர இருக்கின்றனர். தொடர்ந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு கடந்தும் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த அரை மணி நேரமாக இந்த போராட்டம் என்பது சென்னையின் மைய பகுதியான இந்த கோடம்பாக்கம் மேம்பாலத்தில் நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல பார்வை மாற்றுத்திறனாளிகளும் தங்களுடைய கோரிக்கைகளுக்கு அரசு கடந்த பத்தாண்டுகளாக செவிசாய்க்கவில்லை என்கின்ற அந்த கோரிக்கையை முன்னெடுத்து இந்த போராட்டத்தை தற்பொழுது தீவிரப்படுத்தியிருக்கின்றனர்.
<laughs>